கஸ்டமர் சர்வீஸ் இந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு கஷ்டமான வேலைன்னு நினைக்கிறீங்களா? உண்மையில அது உங்க பிசினஸோட ஒரு பெரிய சொத்து. சும்மா கஸ்டமர்ஸ திருப்திப்படுத்தினா மட்டும் போதாது, அவங்கள எப்படி உங்க பிராண்டோட வெறித்தனமான ஃபேன்ஸா, அதாவது ரசிக்கும் ரசிகர்களா மாத்துறதுன்னு தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல ஏன் கஸ்டமர் சர்வீஸ் பெரும்பாலும் நல்லா இல்லைன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த ரசிக்கும் ரசிகர்னா யாரு, அவங்கள உருவாக்குறதுக்கு மூணே மூணு சீக்ரெட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இது வெறும் பிசினஸ் மட்டும் இல்ல, அதுக்கும் மேலன்னு புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்ம முதல் பகுதிக்கு வந்தாச்சு. நம்ம எல்லாருமே அனுபவிச்ச ஒரு விஷயம், ஏன் நல்ல கஸ்டமர் சர்வீஸ் கிடைக்கிறது இவ்ளோ கஷ்டமா இருக்கு? ஆனா இது ஒன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனை இல்ல. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் பெரும்பாலான கஸ்டமர் சர்வீஸ் நமக்கு ஒருவித ஏமாற்றத்தையே கொடுக்குது? நிறைய கம்பெனிங்க கஸ்டமர் தான் கிங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜத்துல நமக்கு கிடைக்கிற அனுபவம் வேற மாதிரி இருக்கு இல்லையா?
இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? ஒரு பழைய மைண்ட் செட் தான். முன்னெல்லாம் கஸ்டமர்ஸ வெறும் விளம்பரத்தை வச்சு ஏமாத்திடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. இப்போ இருக்கிற கஸ்டமர்ஸ் ரொம்ப புத்திசாலி. ஒரு பொருளை அவங்க விக்கிறது இல்ல, மக்கள் தான் அதை தேடி வாங்குறாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சா போதும், சர்வீஸோட தரம் தானா மாறிடும்.
அப்போ நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்? ஒரு ரசிக்கும் ரசிகரை உருவாக்குறது தான். இது சும்மா ஒரு திருப்தியோட நிக்கிற விஷயம் இல்ல. கஸ்டமர் திருப்திக்கும் ஒரு ரசிக்கும் ரசிகருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. நீங்க கேக்குறத கொடுக்கறது அது திருப்தி. ஆனா உங்களோட பிராண்டுக்காக மொத்தவங்க கிட்ட போய் வாதாடுற அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஃபேனை ஒருத்தரை மாத்துறது இருக்கே, அதுதான் ரசிக்கும் ரசிகரை உருவாக்குறது. அதுதான் நம்மளோட உண்மையான கோல்.
சுருக்கமா சொல்லணும்னா, ரசிக்கும் ரசிகர்னா யாரு? உங்க சர்வீஸ்ல பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி உங்க பிசினஸ்க்காக மத்தவங்க கிட்ட வாய் திறந்து சப்போர்ட் பண்ற ஒரு ஆள். அவங்க தான் உண்மையான சப்போர்ட்டர். இங்க ஒரு அருமையான கோட் இருக்கு பாருங்க. ரசிக்கும் ரசிகர்கள் ஒரு கம்பெனிக்கு மிகப்பெரிய சொத்து. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க சம்பளமே வாங்காத உங்க மார்க்கெட்டிங் டீம் மாதிரி. சரி, அப்போ இவங்களை எப்படி உருவாக்குறது? அதுக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கு. அந்த மூணே மூணு சீக்ரெட்ஸ் என்னன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
அந்த மூணு சீக்ரெட்ஸ் என்னன்னா, ஒன்னு, உங்களுக்கு என்ன வேணும்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. ரெண்டு, கஸ்டமருக்கு என்ன வேணும்னு கண்டுபிடிங்க. மூணு, நீங்க கொடுக்கறத விட ஒரு பர்சன்ட் அதிகமா கொடுங்க. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த ஐடியாஸை எல்லாம் எப்படி உண்மையில செயல்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா தியரி மட்டும் பேசி பிரயோஜனம் இல்ல, இல்லையா?
முதல் சீக்ரெட், உங்க விஷனை தெளிவா முடிவு பண்றது. பாருங்க, நீங்க எல்லாருக்கும் எல்லாமுமா இருக்க முடியாது. அது நடக்காத காரியம். அதனால உங்க சர்வீஸ் விண்டோ எதுன்னு நீங்க முடிவு பண்ணணும். அதாவது எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல நீங்க தான் பெஸ்ட்னு பேர் எடுக்க போறீங்க, அதான் முதல்ல முடிவு பண்ணுங்க. அப்போதான் உங்க கவனம் சிதறாம அதுல முழுசா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்.
ரெண்டாவது சீக்ரெட், கஸ்டமருக்கு என்ன வேணும்னு கண்டுபிடிக்கிறது. இங்க ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. கஸ்டமர் சொல்றது மட்டும் காதுல வாங்குறது, பாட்டுல இருக்கிற வார்த்தைகளை மட்டும் கேக்குற மாதிரி. ஆனா நாம அந்த பாட்டோட மியூசிக்கையும் கேட்கணும். அதாவது அவங்க வாய் விட்டு சொல்லாத அவங்களோட உண்மையான தேவைகள் என்ன, எதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
கஸ்டமர்ஸ் கிட்ட பேசும்போது நாம மூணு பெரிய தவறுகளை செய்யவே கூடாது. ஒன்னு, அவங்க ஃபைன் இல்ல பரவாயில்லன்னு சொன்னா அதை நம்பிடாதீங்க. அது பல சமயம் மரியாதைக்காக சொல்ற ஒரு பொய். ரெண்டு, அவங்களோட அமைதி. அவங்க அமைதியா இருக்காங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை உள்ள இருக்குன்னு அர்த்தம். மூணு, கம்ப்ளைண்ட்ஸை கண்டுக்காம விடுறது. உண்மையை தெரிஞ்சுக்க கம்ப்ளைண்ட்ஸை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ மூணாவது, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான சீக்ரெட். அது என்னன்னா வெறும் ஒரு சதவீதம். ஆமா, இதுதான் ஒரு சதவீத விதி. இந்த ஒரு பர்சன்டோட பவர் சாதாரணமானது இல்ல. இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்தணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒவ்வொரு தடவையும் உங்க சர்வீஸ ஒரு பர்சன்ட் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. இந்த சின்ன சின்ன முன்னேற்றங்கள் போக போக சேர்ந்து ஒரு பெரிய மலையளவு மாற்றத்தை உருவாக்கும். அதனால இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சி, அதாவது நிலைத்தன்மை. எப்பவாச்சும் ஒரு தடவை சூப்பரா பண்றதை விட ஒவ்வொரு தடவையும் சொன்னதை கரெக்டா செய்யறது தான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பகத்தன்மை தான் உண்மையான ரசிகர்களை உருவாக்கும். இதுவரைக்கும் நாம பார்த்தது வெறும் பிசினஸ் டெக்னிக்ஸ் மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அதுதான் மனித தொடர்பு. இது வெறும் வியாபாரத்தை விட ரொம்ப பெரிய விஷயம்.
இந்த மைண்ட் செட் நம்ம பார்வைய மொத்தமா மாத்துது. இது கம்பெனிக்கும் கஸ்டமருக்கும் உள்ள ஒரு டீல் இல்ல. இது ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் உள்ள ஒரு உண்மையான கனெக்ஷன். இது வெறும் பண பரிமாற்றம் இல்ல, இது ஒரு உறவு.
கஸ்டமர்ஸ்க்கு அவங்க வாங்குற பொருள் சர்வீஸை தாண்டி சில தேவைகள் இருக்கு. அவங்க ஒரு குழுவோட ஒரு பகுதியை இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க செய்யறது, அவங்க சொல்றது, அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னு ஃபீல் பண்ணணும். இந்த அடிப்படை மனித உணர்வுகளை நாம மதிக்கணும். இத செய்யறதுக்கு ஒரு அருமையான வழி இருக்கு. அதுக்கு பேரு சிம்பாலிக் ஹக்ஸ், அதாவது அடையாள அரவணைப்புகள். இது ஒண்ணும் இல்ல, தனிப்பட்ட கவனம், சின்ன கருணை, உண்மையான அக்கறையை காட்டுற சின்ன சின்ன செயல்கள் தான். இந்த மாதிரி செயல்கள் தான் கஸ்டமர்ஸ் கூட ஒரு உண்மையான உறவை உருவாக்கும். சரி, இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்ககிட்ட வர்ற அடுத்த கஸ்டமருக்கு நீங்க எப்படி ஒரு சிம்பாலிக் ஹக் கொடுக்க போறீங்க? யோசிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான் எப்போதுமே பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.